என் பெயர் ஜெயக்குமார். நான் கணி கணினித்துறை விரிவுரையாளராக பணியாற்றுகின்றேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், மதம் மனிதனுக்கு தேவையா? அதாவது மனிதன் வாழ்வில் வெற்றி அடைகின்றான். எப்படியெல்லாம் வெற்றி அடைகின்றான் என்று சொன்னால், பல்வேறு வகையில் செல்வத்திலே, கடமையிலே, புகழிலே, எல்லா நிலையிலும் வெற்றி அடைகின்றான். இந்த வெற்றி அடைவதற்கு மதம் கண்டிப்பாக தேவையா? ஏனென்றால் இன்று இரண்டு விதமான கருத்துக்கள் உள்ளன. அதாவது ஆஸ்திகம், நாஸ்திகன் என்ற கொள்கைகள் இருக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் மிகப்பெரிய சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ரெண்டும் இல்லைன்னா, நீங்கள் முதலிலே துவக்க உரையிலே சொன்னீர்கள், மதம் இந்த சர்ச்சைகள் இல்லை என்றால் நம் நாடு என்றைக்கே முன்னேறி முன்னேறி இருக்கும் என்று சொன்னீர்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது மதம் மனிதனுக்கு தேவைதானா? எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் எல்லா மதங்களும் நல்லவை தான் சொல்லுகின்றனர். அப்படி எல்லா நல்லவைகளையும் நாம் அதிலிருந்து பெறாமல் நம்முடைய வாழ்க்கை முறையிலே தெரிந்து கொண்டால் அது என்ன தவறு? ஆகவே மதம் மனிதனுக்கு தேவையா? இது முதல் கேள்வி. அதிலே துணையாக என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், மதம் மனிதனுக்கு தேவை என்றால் எந்த காலகட்டத்திலே மனிதன் அதை உணர்கின்றான்? ஏனென்றால் ஐந்து வயது ம குழந்தைக்கு அது எவ்வளவு தூரம் அதோடைய முக்கியத்துவம் என்று தெரிவதற்கான வாய்ப்பே கிடையாது. தேவை என்றால் எந்த நிலையில் அவனுக்கு தேவைப்படுகிறது? அப்படி அந்த மதம் மனிதன் வாழ்வில் சப்போர்ட் செஞ்சிருந்ததுன்னா எந்த அளவுக்கு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்துகின்றது? இந்த மூணு மூணு கேள்விகளுக்கும் விடையை எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் ரொம்ப அடிப்படைக்கே போயிட்டார். இவ்வளோ நேரமாக நாம் பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களில் மதமே மனிதனுக்கு தேவை. ஒரு நேரமாக மத ரெண்டு மணி நேரமாக மதத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இதுவே தேவையான ஒரு பெரிய கேள்வியை கேட்டு போயிட்டார் இப்போ. அதாவது மதத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை வைத்துத்தான் மதத்தினுடைய தேவையை சொல்ல வேண்டும். சிலருக்கு மதம் என்பது வெறும் ஒரு அடையாள சின்னம், அன் ஐடென்டிட்டி, அவ்வளோதான். நீ எந்த எந்த மதத்தை சேர்ந்தவன், நான் இந்த அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது அவனுக்கு மதம். இப்படி சிலருக்கு இருக்கிறது. சிலருக்கு மதம் என்பது வெறும் நம்பிக்கை, ஃபெய்த். இந்த கடவுளை ஏற்றுக்கணும், இந்த கடவுளை ஏற்றுக்கிட்டால் அவர் நம்ம பாவங்கள்லாம் மன்னிப்பார், அவர் நம்மளை சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்துருவார். It is question of faith, mere faith, அவ்வளோக்கு மேலே ஒன்றும் கிடையாது. சிலருக்கு மதம் அந்த அந்தஸ்திலே சிலருக்கு இருக்கிறது. சிலருக்கு மதம் என்பது ஃபிலாசபி, தத்துவம். அதை குறித்து தத்துவங்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க, தத்துவார்த்தமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். சிலருக்கு மதம் என்பது அந்த அளவிலே முடிந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு மதம் என்பது ஒரு மன அமைதிக்கான, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கடவுளை கும்பிட்டா கொஞ்சம் மனசு அமைதியாக கிடைக்குதுங்க, ஒரு நோய்படும்போது கடவுளை கும்பிட்டா ஒரு அமைதி கிடைக்குதுங்க, இவ்வளோதான் மதம் என்று சிலர் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே மதம் என்பது மனிதனுடைய வாழ்க்கை முழுவதற்கும் வழிகாட்டுகின்ற ஒரு விஷயம். மதம் என்பது வெறும் சடங்குகளும் வெறும் நம்பிக்கைகளும் வெறும் தத்துவங்களும் வெறும் அடையாள சின்னமும் அல்ல. நம்மை படைத்த இறைவன் நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் கற்றுத்தருகின்ற பொறுப்பையும் அவனே ஏற்றுக்கொண்டான்.
இந்த மைக்கை படைத்தவன், உருவாக்கினவன் இந்த மைக்கு எப்படி செயல்படும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறான் இல்லையா? அதை போல இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே உள்ள மனிதர்களை படைத்த இறைவன், நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கோ, யார் பேச்ச வேணாலும் கேட்டுக்கோ, நீ எப்படி வேணாலும் போன்னு சொன்னால் அது இறைவனுடைய விவேகத்திற்கும் நீதிக்கும் அது பொருந்தி வரவில்லை. சாதாரண மைக்கை படைத்தவனே எதுக்காக படைச்சேன், எப்படி செயல்படும் சொல்லுகிற போது, இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்த இறைவன், மனிதர்களை படைத்த இறைவன் எதுக்காக இந்த உலகத்தை படைச்சேன், எதுக்காக மனுஷனை படைச்சேன் என்பதையெல்லாம் சொல்லித்தரவில்லை என்று சொன்னால் இறைவன் வெறும் படைப்பாளன் மட்டும்தானா? அதற்கு மேல் இறைவனுக்கு சக்தியே கிடையாதா? பொருள்களை படைக்க மட்டும்தான் இறைவனுக்கு தெரியுமா? ஆக்கவும் அழிக்கவும் மட்டும்தான் இறைவனுக்கு தெரியுமா? அதற்கு மேல் ஒன்றும் தெரியாதா அவனுக்கு? இல்லை. இறைவன் ஆக்கல், காத்தல், அழித்தல், அதற்கு மேலாக வழிகாட்டுதல். இறை மனிதனே, உன் மீது நான் அன்பு கொண்டிருக்கிறேன், நீ இந்த உலகத்திலே நல்ல மனிதனாக வாழ்ந்து கடைசி வரை நல்ல மனிதனாக வாழ்ந்து மறுமையிலே நீ சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு இந்த வழிகளையெல்லாம் நான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் நீ அமைதியாக வாழ்வாய், மறுமையிலும் நீ சுவனத்திற்கு செல்வாய். எந்த ஒரு ஏற்பாட்டிற்கு பெயர்தான் மதம் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆக மதம் என்றால் மனிதனுடைய வாழ்க்கை நெறி, வாழ்க்கை தத்துவம். அது வெறும் நம்பிக்கைகள் மட்டுமென்றால் இல்லாட்ட பரவாயில்லை, ஒன்றும் ஆயிடாது. வெறும் சடங்குகள் மட்டுமென்றால் இல்லாமல் கூட இருந்துட முடியும். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வாழ்க்கை நெறியாக இந்த மதம் இருக்கின்ற காரணத்தினால் இந்த வாழ்க்கை நெறி இல்லாமல் மனிதன் இந்த உலகத்திலே இயங்க முடியாது என்பதனால் மனித வாழ்க்கைக்கு மதம் என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது.